நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல கனரா வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான சூப்பரான ஜாக்பாட் தகவல் வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம்.
பொதுத்துறை வங்கிகளில் பல வங்கிகள் சேமிப்பு கணக்குகளில் குறைந்தபட்ச தொகை இல்லாவிட்டால் அபராதம் விதிக்கும். மினிமம் பேலன்ஸ் இல்லை என்றாலும் அபராத தொகை பிடித்தம் செய்வதால் வாடிக்கையாளர்கள் பல சிரமங்களை சந்தித்து வந்தனர். இந்நிலையில் பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான கனரா வங்கியில் இனி மினிமம் பேலன்ஸ் இல்லை என்றாலும் அபராத தொகை பிடித்தம் செய்யப்படாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கனரா வங்கியின் அனைத்து சேமிப்பு வங்கி கணக்குகளிலும் சராசரி மாதாந்திர இருப்பு தொகையை பராமரிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் சாதாரண சேமிப்பு கணக்குகள், ஊதிய கணக்குகள் மற்றும் என்ஆர்ஐ சேமிப்பு கணக்குகள் என அனைத்து வகையான கணக்குகளும் இதில் அடங்கும் என்று வாடிக்கையாளர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்கிறது கனரா வங்கி. இதற்கு முன்பு வரை நகர்ப்புற மற்றும் மெட்ரோவில் உள்ள வங்கி கிளைகளில் 2000 ரூபாயும், சிறிய நகரங்களில் உள்ள கிளைகளில் 1000 ரூபாயும் மற்றும் கிராம பகுதிகளில் உள்ள வங்கி கிளைகளில் 500 ரூபாய் என்ற குறைந்தபட்ச இருப்பு தொகையை கனரா வங்கியில் பராமரிக்க வேண்டியிருந்தது. அப்படி இந்த தொகையை பராமரிக்காததற்கான அபராதம் 25 ரூபாய் முதல் 45 ரூபாய் வரை இருந்தது. தற்பொழுது இந்த அபராத தொகை ரத்து செய்யப்பட்டிருப்பதால் வாடிக்கையாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கனரா வங்கி அவங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு சூப்பரான அப்டேட் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனி கனரா வங்கியுடைய அனைத்து சேமிப்பு வங்கி கணக்குகளிலும் சராசரி மாதாந்திர இருப்பு தொகையை பராமரிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இது வாடிக்கையாளர்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது சம்பந்தமான தகவல் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய கனரா வங்கி கிளையை அணுகி விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.